இவர்களுக்கு தில் இருந்தால் அந்த வழக்கை பின்வாங்கி கொண்டு பொதுச்சபையை கூடுவதற்கு எங்களுக்கு இடம் விட்டு தர வேண்டும். நீர் கதிரையில் இருக்க வேண்டாம் ஐயா, உங்களை விலத்தியாச்சு, ராஜினாமா கடிதமும் ஏற்றுக்கொண்டு தந்தாச்சு என்று சொன்னார்கள். சொன்னவர் யார்? அந்த சொன்ன நபர் மத்திய குழுவிலே இல்லாத ஒரு நபர். முதலில் இந்த மத்திய குழு யாரால் இந்த பொதுக்குழுவை முடக்கினார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். சும்மா வந்து கூடி செல்வதால் எதுவும் நடக்காது. தேசிய பட்டியல் என்பது யாருக்கு கொடுப்பது? ஒரு தேர்தலில் கேட்க முடியாத கௌரவமான சமுதாயத்தில் பெரிய செல்வாக்குள்ள ஒரு புத்திஜீவிக்கு தான் அது கொடுக்கப்படும். எங்களோட கட்சியில் தேசிய பட்டியல் வந்து ஏறி மிதித்தாலும் தலையை தூக்க தெரியாத நாக்கிளி பாம்புகள், தங்களோட பதவிகளை பாவிச்சு காணி பிடிக்க வலிக்கிற மாவியாக்கள், தோத்தானா என்ன நடந்தானா கடைசி மட்டத்தில் போய் நின்றானா. அவர் எழுதியது சிவஞான ஸ்ரீதரன் அவர்களுக்கு, நான் ராஜினாமா செய்ய எண்ணியுள்ளேன், தயவு செய்து வாருங்கள், வந்து இந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது கடிதத்தில். என்னை பொறுத்தவரை இந்த பொதுக்குழு கூடுமாக இருந்தால் தேசிய பட்டியல் நாங்கள் மீள் பரிசீலனை செய்வோம். நான் போராடுவது வந்து தமிழரசு கட்சியை மீட்டெடுப்பதற்காக மட்டும்தான் இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வழி கண்டவர்கள். இன்று மாவை சேனாதிராஜாவை செல்பவர் இங்கிருந்து வந்தார். எமது மக்கள் இங்கே மரணித்து கொண்டிருந்த பொழுது பால்ச்சோறு உண்டவர்கள், அவர்களுடன் சேர்ந்து சமரசம் உலாவியவர்கள். ஒரு கட்சியின் ஜாப்பு தான் கட்சியின் முதுகெலும்பு. அந்த கட்சியின் கொள்கைகள் அந்த கட்சி பயணிக்கும் வழித்தடம். ஒரு கட்சியை நிர்மூலமாக்க வேண்டுமானால் அதன் ஜாப்பை மீறி அதை உடைத்தெறிந்து செயல்படுவதால் அந்த கட்சியை முடக்கிவிடலாம். இன்று எங்களுக்கு உள்ள சந்தேகம் அதுதான். இந்த கட்சியின் மீது ஏன் இவ்வளவு அழுத்தங்கள், ஜாப்பு மீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன? உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் ஒரு வழக்கொன்றின் மூலம் எங்களோட பொதுச்சபை முடக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அங்கு பேசப்பட்ட விடயம், நாங்கள் இனிமேல் ஜாப்பு மீறல் செய்ய மாட்டோம், மீண்டும் அதே ஜாப்பு மீறல்களை ஒரு மத்திய குழு செய்கிறது என்றால் இதன் நோக்கம் என்ன? இதுதான் முக்கியம். முதலில் இந்த மத்திய குழு யாரால் இந்த பொதுக்குழுவை முடக்கினார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். சும்மா வந்து கூடி செல்வதால் எதுவும் நடக்காது. முதலில் இந்த மத்திய குழுவின் கடமை யாரால் இந்த பொதுக்குழுவுக்கு எதிராக ஒரு நீதிமன்ற வழக்கு நடத்துவதற்கு பின்னின்றவர்கள் யார், நடத்தியவர்கள் யார் என்பது கட்டாயம் கண்டுபிடிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். மத்திய குழுவுக்கு அது தெரியாதுன்றா போய் மக்கள்கிட்ட கேட்க வேணும். மக்கள் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் அறிஞ்சு கொண்டு தான் இருக்கிறார்கள்.
அன்றைக்கு கூட அந்த கூட்டத்திலே ஒரு குரல் கேட்டது, தலைவரை மாற்ற சம்மதியுங்கள், நாங்கள் வழக்குகளை பின்வாங்குகிறோம். ஒரு குரல் கேட்டது. முதல் அதை செய்ய வேண்டும். செய்து நமது பொதுக்குழுவை இயங்க தர வேண்டும். அதை விடுத்து இந்த மத்திய குழுவை அரசியல் மாபியாக்களின் கூடாரமாக மாற்றக்கூடாது ஒரு நாள். இப்போ மாவை சேனாதிராஜா அவர்கள் அந்த முதலாவது கூட்டத்தில் வந்த பொழுது, நீர் கதிரையில் இருக்க வேண்டாம் ஐயா, உங்களை விலத்தியாச்சு, உங்களை ரிசைன் நோட்டீஸ் எல்லாம் உங்களை ராஜினாமா கடிதமும் ஏற்றுக்கொண்டு தந்தாச்சு என்று சொன்னார்கள். சொன்னவர் யார்? அந்த சொன்ன நபர் மத்திய குழுவிலே இல்லாத ஒரு நபர். மத்திய குழுவில் இல்லாத ஒருவர் உள்ளே எடுக்கப்பட்டு அவரால் இவர் மீது சேறு பூசப்படுகிறது. எனவே அதுதான் அந்த கூட்டத்துக்கு முதலே மாவை சேனாதிராஜா அவர்கள் ஒரு கடிதம் போட்டிருந்தார் செயலாளர். தெளிவாக அந்த கடிதம் உங்களுக்கு கிடைச்சதோ தெரியல, போட்டிருந்தார். இந்த மத்திய குழுவில் இல்லாதவர்களை அழையாதீர்கள், நிகழ்ச்சி நிரலை என்னிடம் காட்டிவிட்டு அனுப்புங்கள். யார்? தலைவர் செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார். ஆனால் அதற்கு முந்தின தேதியை போட்டு எல்லாருக்கும் அறிவித்தல் கொடுக்கப்பட்டு விட்டது. எனவே இங்கு பதில் செயலாளர் என்ற போர்வையில் இருந்து கொண்டு எங்களோட கட்சி ஜாப்பை மீறி எங்களுக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கின்றது, கட்சி பாரம்பரியம், அதையும் உடைத்து கொண்டு செயல்படுவதால் தான் இன்றைக்கு இந்த நிலைமை இருக்கின்றது. இவர்களுக்கு தில் இருந்தால் அந்த வழக்கை பின்வாங்கி கொண்டு பொதுச்சபையை கூடுவதற்கு எங்களுக்கு இடம் விட்டு தர வேண்டும். எங்களில் பெருந்தொகையான 300 சொச்சமான பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், மாவட்டம் மாவட்டமாக இருக்கின்றார்கள். அதை செய்வீர்களாக இருந்தால்தான் இந்த மாபியா கூட்டத்தில் இருந்து எங்களது தமிழரசு கட்சியை நாங்கள் மீட்டுக் கொள்ளலாம். முதல் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் ஒருவர் சொல்லுகிறார், நான் தோற்றுவிட்டால் மீண்டும் அரசியலுக்கு வர மாட்டேன். ரெண்டாம் தரமும் தோற்றுவிட்டு தேசிய பட்டியல் ஆசையில் இருக்கக்கூடாது அல்லவா? தேசிய பட்டியல் என்பது யாருக்கு கொடுப்பது? ஒரு தேர்தலில் கேட்க முடியாத கௌரவமான சமுதாயத்தில் பெரிய செல்வாக்குள்ள ஒரு புத்திஜீவிக்கு தான் அது கொடுக்கப்படும். இங்கு அதில் எங்களோட கட்சியில் தேசிய பட்டியல் வந்து அந்த ஏறி மிதித்தாலும் தலையை தூக்க தெரியாத நாக்கிளி பாம்புகள் தங்களோட பதவிகளை பாவிச்சு காணி பிடிக்க வலிக்கிற மாவியாக்கள் தோத்தானா என்ன நடந்தானா கடைசி மட்டத்தில் போய் நின்றானா ஜனநாயக மீறல்களை மறுப்பை செய்யும் சுயநலவாதிகள் இவர்கள்தான் இந்த தேசிய பட்டியலில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் எப்படி கட்சி வளரும்? கட்சி வளர்க்க முடியாது. எனவே என்னை பொறுத்தவரை இந்த பொதுக்குழு கூடுமாக இருந்தால் தேசிய பட்டியல் நாங்கள் மீள் பரிசீலனை செய்வோம். நான் போராடுவது தமிழரசு கட்சியை மீட்டெடுப்பதற்காக மட்டும்தான் இன்று வரை போராடி கொண்டிருக்கிறேன். குரல் கொடுத்தா குரல் வலையை அறுக்கிறது, அதன் மூலம் கட்சி ஜனநாயகம் பாதுகாக்கப்படாது. ஒருவர் குரல் கொடுத்து விட்டால் அவற்றை குரல் வரியை அறுக்க முற்படுவது. அன்று நான் வெளிநடப்பு செய்யும் வரை 4 மணித்தியாலங்கள் அந்த கூட்டத்தில் இருந்தேன். அந்த 4 மணித்தியாலங்களும் எனக்கு எதிரான குற்றங்களை சொல்ல திராணியற்றவர்கள் எல்லாம் நான் போனா பிறகு எனக்கு எதிரான குற்றங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறார்கள். மத்திய குழுவிலிருந்து என்னை இடைநிறுத்தியதாக அறிவித்தல் வந்தது. மத்திய குழுவுக்கு மத்திய குழு உறுப்பினர்களை நீக்கும் அதிகாரம் இல்லை. இந்த விதி 7E சொல்லப்படுகிறது தெளிவாக. தக்க காரணத்துக்காக கட்சியின் எந்த அலுவலர் மீதும் மத்திய செயற்குழு உறுப்பினர் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து பதவி நீக்க செய்யவும் வெளியேற்றவும் பொது சபைக்கு அதிகாரம் உள்ளது. பொதுச்சபையை கூட விடுங்கள், தவறென்று இருந்தால் நாங்களாக விலகிக் கொள்வோம். அதை விடுத்து இந்த ஜனநாயக மீறல்களை தங்களுடைய ஜாப்பை மீறி செய்ய முற்படக்கூடாது அன்று சொன்னார்கள். எனக்கு நீக்கப்பட்டு விட்டேன். உலகம் முழுக்க பிரச்சாரம் செய்தார்கள். நான் இதுவரை ஒன்றும் கதைக்கவில்லை. 9/1 ஒரு கடிதம் ஒன்று பதில் செயலாளருக்கு நான் போட்டிருந்தேன். அதில் நான் தெளிவாக குறிப்பிட்டும் இருந்தேன். இந்த ஜாப்பின் பிரகாரம் ஒருவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது பொதுச்சபையே அதிகாரம் கொண்ட அமைப்பு என்ற காரணத்தினாலும் பொதுச்சபையானது தமிழரசு கட்சிக்கு விரோதமான விஷம சக்திகளால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு முடக்கப்பட்டிருப்பதாலும் நீங்கள் சொன்ன இந்த செய்திகள் உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எது எவ்வாறாயினும் இந்த மத்திய குழு என்ன இடைநிறுத்த அதிகாரம் இல்லை. எனவே கடிதம் கிடைத்து 72 மணித்தியாலத்துக்குள் குறித்த செய்தியின் உண்மைத்தன்மை தொடர்பாக எனக்கு உத்தியோகபூர்வமாக தெரியப்படுத்துமாறு நான் ஒரு ஸ்பீட் போஸ்டில் ஒரு கடிதம் ஒன்று ஏற்கனவே அனுப்பிவிட்டேன்.
அதன் கொப்பி பிரதிகள் தலைவர் இலங்கை தமிழரசு கட்சி மாவேசோ சேனாதிராஜாவுக்கும், பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்களுக்கும், சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்ட புதிய தலைவருக்கும் அனுப்பியிருக்கிறார். என்னை பொறுத்தவரை வாய்ச்சவடால்களால் கட்சியின் பதவிகளை பறிக்க முடியாது. அதற்கான ஒரு ஒழுங்குமுறை உண்டு. அந்த ஒழுங்குமுறையில் அவற்றை செய்ய வேண்டும். ஜாப்பின் அடிப்படையில் ஒரு விடயத்தை தீர்மானித்தால் கட்சியின் நிர்வாகிகளுக்கு உடனடியாக அந்த கடிதத்தை அனுப்புவதற்கு திராணி இருக்க வேண்டும். மாவை சேனாதிராஜா இவர்களுக்கு ராஜினாமா செய்வதென்று சொல்லவே இல்லை. தங்களுக்கு தேவை என்றால் அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். அதுவும் எப்பொழுது தங்களது தேசிய பட்டியல் எல்லாத்தையும் வேண்டிவிட்டு, தேசிய பட்டியல் குழம்பிவிடக்கூடாது என்பதற்காக அதுவரை பொறுத்திருந்து அவரை கூட்டிக் கொண்டு மேசையில் இருத்தி தலைவராக, அதுக்கு முதலே ராஜினாமா எல்லாம் வந்துட்டு என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை ராஜினாமா செய்யவில்லை என்பது அவரும் எழுதியிருக்கின்றார். அவர் எழுதியது சிவஞான ஸ்ரீதரன் அவர்களுக்கு, நான் ராஜினாமா செய்ய எண்ணியுள்ளேன், தயவு செய்து வாருங்கள், வந்து இந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது கடிதத்தில். அப்போ அதன் அர்த்தம் என்ன? நீங்கள் வந்தால் நான் உங்களிடம் தந்துவிட்டு நான் விலகி கொள்வேன். கௌரவமாக அந்த கடிதம் எழுதப்பட்டது. இன்று ஒரு போராளி மாவை சேனாதிராஜாவை நீங்கள் ஒரு பதவி விரும்பியாக பார்க்க முடியாது. ஆரம்ப காலத்திலிருந்து அடிபட்டு ஜெயிலில் இருந்து வந்த ஒரு தலைவர், அதை நீங்கள் அசிங்கப்படுத்தி வெளியில் அனுப்ப முடியுமா? செய்த முறைப்பிழை. சரி, என்னை நீக்குவதாக சொன்ன கடிதமும் இன்று வரை கிடைக்கவில்லை. கிடைத்தால் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான ஒழுங்குபடுத்தல் என்னிடம் உள்ளது.
கடிதம் கிடைத்தால் நீங்கள் வழக்கு தாக்கல் செய்வதற்கு தயாராக இருக்கிறீங்க.
ஆம், கடிதம் எனக்கு கிடைத்தால் இந்த பதில் செயலாளருக்கு அந்த அதிகாரங்கள் ஒன்றும் இல்லை என்று சொல்லி பதில் செயலாளரை உடனடியாக பதவி விலக்கச் சொல்லி நான் வழக்கு தாக்கல் செய்வேன். அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை. இவர் சும்மா ஒரு நியமனம் செய்யப்பட்ட பதில் செயலாளர் பொதுச்சபைக்கு சென்று அதற்கான இதை 4 வருடங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. குற்றம் இப்பொழுது சொல்லப்படுகிறது மாவை சேனாதிராஜா. ஆனால் மாவை சேனாதிராஜா அவர்கள் பல தடவைகள் இந்த பொதுக்குழுவை கூட்டுவதற்கு முயற்சி எடுத்த போதும் ஏதோ ஒன்றை சொல்லி சொல்லி இதை தள்ளி வைத்து கொண்டே சென்றார்கள். அவர்களது நோக்கம் நிறைவேறும் வரை என்று அவர்கள் நோக்கங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இனத்தை நாங்கள் செய்யலாம், எங்களது இனத்தை எங்கு கொண்டு விற்கலாம் என்றதுக்கு நாங்கள் விட்டுக் கொடுக்கலாம். பிள்ளைகளை சிங்களவர்களுக்கு கொடுத்துவிட்டு சிங்கள தேசத்துடன் சமரசம் பேசி சமரசம் உலாவுபவர்களை நாங்கள் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காகவா இந்த மண்ணில் 50,000க்கு மேற்பட்ட போராளிகள் மரணித்தார்கள்? தமிழர்களின் ஆயுத போராட்டத்தின் உச்ச எல்லையாக தமிழீழத்தை நிர்ணயித்தார்கள்.
அதேபோல் பூரண அரசியல் சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையை கோரி ஆரம்பித்ததே தமிழரசு கட்சி. எனவே அதில் சமரசம் பேச இடமில்லை. தற்பொழுது இருக்கும் ஒரு கூட்டம், அந்த தமிழரசு கட்சி ஒரு சமஷ்டி கட்சி. அந்த சமஷ்டி உயரிய அரசியல் அதிகாரம் உள்ள ஒரு சமஷ்டியை கோரி போராடிய ஒரு கட்சி இத்தனை வருடங்கள். அதை இடையே தாங்கள் புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் சமரசம் பேசி உருக்குலைக்க ஒரு பாரிய முயற்சி. என்னை பொறுத்தவரை இது நடைபெறாது. நாங்கள் இது எங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் கூட இந்த நிலையை எங்களது பின் சந்ததிக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதை நம்பித்தான் இந்த போராளிகள் 50,000த்துக்கு மேற்பட்ட போராளிகள், ஒரு லட்சக்கணக்கான பொதுமக்கள் மரணித்தார்கள் இந்த யுத்தத்தில். நான் 5 வருடங்கள் புதுக்குடியிருப்பு ஒரு வைத்தியசாலையை, புதுக்குடியிருப்பு நகரில் ஒரு வைத்தியசாலையை 5 வருடங்கள் தனியனாக நிர்வகித்தவன். அங்கு மருந்து இருக்கவில்லை, ஆக்சிஜன் இருக்கவில்லை, பிளட் கொடுப்பதற்கு பிளட் பேங்க் இருக்கவில்லை, கட்டில்கள் இல்லை, கட்டிடங்கள் இல்லை. ஆனால் அந்த இடத்திலும் என்னுடைய 3-4 வயது பிள்ளைகள் பங்கரிலே கொண்டே விட்டுவிட்டு கிபிர் வரும், கிபிர் சத்தம் வரும், பிள்ளைகள் பங்கரில் ஓடி விடுவார்கள். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், நோயாளிகளும் அவர்களுக்குரிய பங்கர்களுக்கு செல்வார்கள். என்னுடன் சேர்ந்து ஒரு பாரிய சுகாதார அணி அந்த மக்களை காப்பாற்றி கொண்டிருந்தது. எனவே நான் கேட்க வர என்னென்னா, இது நாங்கள் வழி கண்டவர்கள், நீங்கள் எங்கிருந்தவர்கள்? எமது யுத்தம் மௌனித்த பொழுது சிலர் இன்று மாவை சேனாதிராஜாவை செல்பவர் இங்கிருந்து வந்தார். எமது மக்கள் இங்கே மரணித்து கொண்டிருந்த பொழுது பால்சோறு உண்டவர்கள், அவர்களுடன் சேர்ந்து சமரசம் உலாவியவர்கள். இன்று அவர்கள் வந்து இந்த மண்ணில் தங்களது நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் ஒருபோதும் விடப்போவதில்லை. எங்களுக்கு கட்சி பதவி எதுவுமே தேவையில்லை. ஆனால் எந்த நோக்கத்துக்காக நாங்களும் போய் அந்த மண்ணில் நின்றோமோ அந்த நோக்கத்தை உருக்குலைக்க விடப்போவதில்லை. இன்று ஒரு கூட்டம் இந்த தமிழரசு கட்சியை கைப்பற்றிவிட்டு ஏதோ ஒரு திட்டம் ஒன்றுடன் இருக்கிறார்கள் என்பதுதான் கதை. தங்கள் ஒரு அரசியல் திட்டமிடலுடன் இருக்கிறார்கள் தான் கதை. இன்னொரு ஊடக அறிவிப்பில் நான் அவற்றை முழுமையாக வெளிப்படுத்துவேன்.